அடுப்பை பற்ற வச்சுங்க. அது மேலே ஒரு குக்கர் வைங்க. குக்கர் வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுங்க.
And lifestyle channel I subscribe செய்ய மறக்காதீர்கள். நாங்கள் வழங்கும் காட்சிகளை லைக் செய்யாமலும் இருந்து விடாதீர்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கரண்டி நெய் போடுங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போது ஒன்றரை கிளாஸு ஒன்றரை கிளாஸு இது எடுத்திருக்கேன் அரிசி. கொஞ்சம் பட்டை போடுங்க, நட்சத்திரம் போடுங்க, ஏலக்காய் போடுங்க, இலை போடுங்க. ஒரு நாலு வெங்காயம் அளவுக்கு, பெரிய வெங்காயம் அளவுக்கு நாலு வெங்காயம் வெட்டி போடுங்க. போட்டு வெங்காயத்தை வதக்குங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போடுங்க.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு சின்ன ஸ்பூனுக்கு அளவுக்கு போடுங்க. இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அதை வந்து நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டை நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போடுங்க. அதுக்கப்புறம் புதினா போடுங்க. பாருங்கள், நல்லா வாசனை வருது பாருங்கள். அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக இல்லாமல் நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கீங்க, அதனால் மிளகா பவுட்ரு பார்த்திங்கன்னா நான் பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் மட்டும் போடுங்க, ரொம்ப வேணாம், ரொம்ப காரமாயிடும். போட்டு நல்லா கலரி விடுங்க. பாருங்கள், ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுங்க, அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறீங்க, தேவையான அளவுக்கு உப்பு போடுறீங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, தேவைன்னா நம்ம அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போடுங்க. இப்போது நம்ம ஒரு கிலோ அரிசின்னா ஒரு கிலோ chicken. இது நான் வந்து ஒரு கிலோ போடல, ஒன்றரை கிளாஸ் தான் போட்டிருக்கேன். தயிர் சேர்த்துட்டு கலரி விடுங்க. கலரிட்டு விசில் போடுங்க. ஸோ இப்போ ரெண்டு விசில் வந்த உடனே இந்த விசில் எடுத்துருங்க. இப்போ இந்த குக்கரை திறந்துக்குங்க. இது பாருங்க, நம்ம தண்ணி கூட ஊற்றலை. பாருங்க, சிக்கனில் இருக்க தண்ணியே இப்போ வந்துடுச்சு. என்ன பண்ணுறீங்க, அரிசியை போட்டு அரிசி போடுங்க. இப்போ நம்ம இதில் ஒன்றரை அளவுக்கு அரிசி போட்டிருந்தோம். அப்போ ஒன்றரை அளவுன்னா கணக்கு போட்டு பாருங்கள், ரெண்டே கால் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறோமோ அதே பாத்திரத்தில் தான் அளவு வைக்கணும். அப்படி அளவு மீறிடுச்சுன்னா சாதம் குழஞ்சிடும். ரெண்டே கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு லேசாக கலரி விடணும். இப்போ நல்லா லேசாக கலருங்க, அரிசி உடஞ்சிடக்கூடாது. வச்சுட்டு உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். ம் உப்பு கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். புளிப்பும் கரெக்டாக இருக்குது. நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட போட வேண்டியதில்லை. இந்த குக்கரை போட்டு மூடிட்டு விசில் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வந்தால் போதும். ஏற்கனவே chicken ரெண்டு விசில் வந்திருக்கு. அரிசி இந்த ரெண்டு விசிலில் நல்லா வந்துடும். உடனே இந்த ரெண்டு விசில் வந்த உடனே குக்கரை ஸ்டவ் மேலே வைக்காதீங்க. குக்கரை வேறு இடத்துல வச்சுட்டு விசில் தணிகிற வரைக்கும், அதாவது அந்த கேஸ் அடங்குற வரைக்கும் அதை அலோவ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் திறந்து பார்க்கணும். இன்னும் ரெண்டு விசில் வரல, நம்ம விசிலுக்காக காத்திருக்கிறோம்.
அன்பான உள்ளங்களே, நமது இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
ரெண்டாவது விசில் வந்துருச்சு. குக்கர் ஆஃப் பண்ணிட்டுங்க. அப்படியே இறக்கி கீழே வச்சுடுங்க. இது பாருங்க, அப்படியே இது அந்த விசில் இது போகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே விட்றாதீங்க, இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க.